தாகத்தின் இடத்தில் தண்ணீராக, பசியின் இடத்தில் உணவாக பாலை தவிர எந்த பொருளும் கிடையாது என்றார். தாய்மார்கள் 2 ஆண்டு காலங்கள் தங்கள் குழந்தைக்கு பால் புகட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சட்டமாக வச்சிருக்கான். அந்த தாய்மார்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. பக்கத்து மலரே மாணிக்க சுடரே யா ரசூலல்லாஹ், அந்த வரியில குர்ஆனை பத்தி வரும் பொழுது கற்கண்டு போன்று சொற்கொண்டு வந்த சுந்தர நபியே யா ரசூலல்லாஹ், இந்த பாலில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, இதை எங்களுக்கு அதிகப்படுத்தி தருவாயாக, தொடர்ந்து குடிப்பதற்கு அதிகப்படுத்தி தருவாயாக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்கன்னா, நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் எத்தனை வகையாக வேண்டுமானாலும் மாறி வரலாம், அவைகள் ஒன்றை விட ஒன்று சிறப்பாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக பாலுக்கு நிகர் பால் மட்டுமே. அந்த பாலுக்கு நிகர் இன்னொரு பானம் என்பது கிடையாது என்ற காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு, அதை எங்களுக்கு பரக்கச் செய், அதை எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடு அப்படின்னு துவா செஞ்சாங்க. இந்த துவாவை நம்ம கவனமாக ஓதுனா நம் வாழ்க்கை முடிகின்ற வரை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த உலகத்தில் பால் அருந்துகின்ற பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் சொர்க்கத்தில் பால் ஆறு என்று ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறார். நம்ம இஷ்டத்திற்கு அந்த பாலை அள்ளி பருகக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா தருவான். எல்லாம் நாம செய்யற துவாவில தான் இருக்கு.